டெலிவரி அனுப்பிட்டாங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எவ்வளோ டெலிவரி அனுப்பிட்டாங்க. நான் க்ளோஸ் பண்றேன் க்ளோஸ் பண்றேன்னு சொல்லிட்டு லாஸ்டா ஒரு ரெண்டு பீஸ் கொடுத்தாங்க, இதை செக் பண்ணி பாருங்கன்ட்டு. அந்த ரெண்டு பீஸ்ல ஒரு பீஸே இது மாதிரி கெட்டு போன ஸ்மெல் வருது. ஆனா வந்து ஒரு ரெண்டுத்துல ஒண்ணுனா அப்ப நாங்க எட்டு இப்போ பத்து பீஸ் வாங்கினா பத்துல அஞ்சு பீஸ் இந்த ஸ்மெல் வருதுன்னா அப்ப என்ன பண்றது? இத்தனைக்கும் வந்து இது ஒரு செவன் ஃபிஃப்டி செவன் ஃபிஃப்டி ஒரு ரூபாய் எல்லாமே காசு சம்பாரிச்சு தான் வந்து கஷ்டப்பட்டு தான் சம்பாரிச்சு வாங்குவோம். ஒரு செவன் ஃபிஃப்டின்னும் போது இது இந்த அளவுக்கு வந்து ஒரு மாதிரி குவாலிட்டியே இல்லாம இருக்கு. இது வந்து இந்த வேளச்சேரி பிரான்ச்ல தான் நாங்களுமே ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஃபேஸ் பண்றோம் இந்த இஷ்யூவை.
உங்களுக்கு ஏதோ மயக்கமாக ஏதோ இருக்கா இப்போ?
லைட்டா இந்த ப்ராப்ளம்ன்றதுனால எனக்கு வயிறு வலிக்குது.
இல்ல, ஆக்சுவலி இப்போ வந்துட்டு என்னன்னா வந்துட்டு ஆஃப்டர் நாங்க சாப்பிட்டு எப்படியோ ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் மேல ஆகுது. லைட்டா ஸ்டமக் ஸ்டமக் அப்செட் ஆகுற மாதிரி ஒரு ஃபீல் இருந்துட்டு தான் இருக்கு, ஓகேங்களா? ஒரு லைட்டா ஒரு லைட் பெயின் இருக்க மாதிரி தான் இருக்கு. எங்களுக்கு என்ன ஆகும்னு தெரியல. நாங்க நைட் வந்துட்டு சர்வே பண்றோமா இல்ல என்னன்னு தெரியல. எங்களுக்கு ஏதாவது ஃபுட் பாய்சன் ஆகுதா இல்ல வாமிட் வருதா டைரியா ஆகுதா என்னன்னு தெரியாது. ஏன்னா ஆல்மோஸ்ட் நாங்க வந்துட்டு ரெண்டு பீஸ் கிட்ட சாப்பிட்டோம். ஸோ சாப்பிட்டதுக்கு அப்புறமா இந்த இஷ்யூவை நாங்க வந்துட்டு ஃபைண்ட் அவுட் பண்றோம், இந்த மாதிரி ஒரு ப்ராப்ளம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இன்கேஸ் ஏதாவது ப்ராப்ளம் அப்படின்னா வந்துட்டு இந்த வேளச்சேரி பிரான்ச் தான் வந்துட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்கணும்.